Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்கும் உணவு முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் பெற அவர்கள் நன்றாக படித்தால் மட்டும் போதாது, அவர்களுக்கு மூளை வளர்ச்சி தரும் உணவுகளை தர வேண்டும். உணவானது உடலுக்கு மட்டும் நன்மையை தருவதில்லை, மூளைக்கும் நன்மையை தருகிறது. மூளையை ஆரோக்கியமாக வைக்கும் உணவுகளை உண்பதால் குழந்தைகளின் நினைவாற்றல் அதிகரிப்பதோடு அவர்களது ஞாபக சக்தியும் கூடுகிறது. மூளை நரம்புகள் வயது முதிர்ச்சியாலும் போதிய சக்தியின்மையாலும் மன அழுத்தத்தினாலும் சோர்வடைவதே ஞாபக மறதிக்கு முக்கிய காரணம். இதனால் மூளை சரியாக எதையுமே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளாத முடியாத நிலை ஏற்படுகிறது. எந்த ஒரு முக்கியமான வேலையை செய்ய நினைத்தாலும் அதனை உடனே மறந்து விடுவர். இவை அனைத்திற்கும் சரியான உணவுகளை சாப்பிடாததும் ஒரு காரணம். எனவே ஞாபக சக்தியை அதிகரிக்கவும் மூளையை சுறுசுறுப்புடன் வைத்துக்கொள்ள உதவும் உணவுகளை சரியாக சாப்பிட்டு வந்தாலே ஞாபக சக்தியை அதிகரிக்கலாம். அத்துடன் மூளையின் செயல்பாட்டை அதிகரிப்பதோடு உடலையும் ஆரோக்கியத்துடன் வைத்துக் கொள்ளலாம். கர்ப்ப காலத்தில் அதிகமான மீன்கள் உண்ணும் தாய்மார்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் மிகுந்த புக்தி கூர்மையுடன் இருக்கும். அந்த சிசுக்கள் வயிற்றில் இருக்கும்போது மூளை தொடர்பான நோய்கள் தாக்குவதும் குறைவாகவே இருக்கும். குழந்தைகளின் மூளையும் சிறப்பாக வளர்ச்சியடையும். பால் மற்றும் பாலால் செய்யப்பட்ட உணவுகளில் அதிகமாக புரோட்டீன், கால்சியம், பொட்டாசியம் மற்றும் விட்டமின் டி உள்ளது. இவ்வளவு ஊட்டத்தை அளிக்கிற பாலானது நரம்பு தசை மண்டலத்தை நன்கு இயக்குவதோடு மூளை செல்களையுமே நன்கு செயல்பட வைக்கிறது. அதுவும் வளரும் குழந்தைகளுக்கு இந்த உணவு ஒரு நல்ல உடல் வளர்ச்சியை தருவதோடு மூளையையும் சுறுசுறுப்பாக வைக்கிறது. மூளையின் ஞாபக சக்தியை அதிகரிக்கும் செல்களின் முக்கியமானதுதான் கோலைன் சத்து. இது முட்டையில் அதிகம் இருக்கிறது. மேலும் இதை அதிகம் உண்பதால் ஞாபக சக்தி அதிகரிப்பதோடு மூளையானது களைப்படையாமல் சுறுசுறுப்பாக இருக்கும். நட்ஸ் அதிகம் சாப்பிட்டால் அதில் உள்ள விட்டமின் டி அறிவுத்திறனை அதிகரிக்கும். ஓட்ஸ் மற்றும் சிவப்பு அரிசியை அதிகம் சாப்பிட்டால் அதில் உள்ள விட்டமின் பி குளுக்கோஸ் மூளையை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். நமது உடலுக்கு தினமும் ஏதாவது ஒரு தானியத்தை சேர்த்தால் நல்லது. மேலும் விட்டமின் பி அதிகம் இருப்பதால் உடலில் இரத்த ஓட்டம் அதிகமாக இருப்பதால் உடலின் எல்லா பாகங்களுக்கும் சுறுசுறுப்பாக இருக்கும். மேலும் காய்கறிகளில் தக்காளி, கேரட், பீன்ஸ், கீரைகள் போன்றவற்றை சிறந்தது. ஆகவே இப்போது சொன்ன உணவுப் பொருட்களை குழந்தைகளுக்கு தினமும் கொடுத்து வந்தால் மூளையானது நன்கு சுறுசுறுப்போடு இருப்பதோடு ஆரோக்கியமாகவும் இருக்கும். கிரீன் டீயில் மூளை செல்கள் பாதிப்படையாமல் தடுக்கும் பாலிஃபினால் எனும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. எனவே இதனை குடிப்பதனால் ஞாபக சக்தி அதிகரிப்பதோடு சோர்வான மனநிலை மாறும். பெரி பழங்களில் குவர்சிடின் எனும் மூளை செல்களின் இயக்கத்தை அதிகரிக்கும் பொருள் உள்ளது. அது மட்டுமின்றி இதில் ஆந்தோசைனின் எனும் போட்டோகெமிக்கல் அல்சீமியர் எனும் ஞாபக மறதி நோயை தடுக்கும். அதில் சில பெரி பழங்களான ராஸ்பெரி, ப்ளூபெரி போன்றவையும் சிறந்தது. பசலைக்கீரை, லெட்யூஸ், ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், ஸ்ப்ரூட்ஸ் போன்றவற்றில் ஞாபக சக்தியை அதிகரிக்கும் பொருள் இருப்பதோடு விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் அதிகம் இருப்பதால் உடலும் ஆரோக்கியத்துடன் இருக்கும்.
அடுத்ததாக தேனில் அளவற்ற நன்மைகள் இருக்கிறது. அவற்றில் ஞாபக சக்தியை அதிகரிப்பதும் ஒன்று. எனவே தினமும் காலையில் எழுந்து ஒரு ஸ்பூன் தேனை சாப்பிட்டால் எடை குறைவதோடு ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். நட்ஸில் மூளையின் சக்தியை அதிகரிக்கும் விட்டமின் இ மற்றும் B6 இருக்கிறது. எனவே தினமும் ஒரு கை பாதாம், பிஸ்தா போன்றவற்றை சாப்பிடுவது ஞாபக சக்திக்கு மட்டுமின்றி முழு உடலுக்குமே நல்லது. மூளையில் 4ல் 3 பங்கு தண்ணீர் தான் உள்ளது. எனவே தண்ணீர் குறைவானால் மூளையின் செயல்பாடு குறைந்து மூளையில் வறட்சி ஏற்பட்டு ஞாபக சக்தியும் குறைந்துவிடும். எனவே அதிகப்படியான தண்ணீர் குடிப்பதால் மூளையில் வறட்சி ஏற்படாமல் மூளையுடைய செல்கள் சுறுசுறுப்போடு செயல்படும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.